1000 Subscribers க்கு பதில் இனி இது போதும். இங்கே யூடியூப் டிப்ஸ் போடுற நிறைய பேர், ஒரு 99% பேர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சப்ஸ்கிரைபர்ஸை பற்றி ஆஹா ஓகோன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் உங்களுக்கு வந்து ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். Subscribers முக்கியமே இல்லை. இப்போ நீங்கள் வந்து என்னங்க இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறீங்க அப்படின்னா, இதுக்கு நான் வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக சில விஷயங்கள் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதை நான் வந்து இங்கே யூடியூப் டிப்ஸ் போடுறவங்க மாதிரி ஏதோ அவங்க சேனல் மானிட்டைஸ் ஆயிடுச்சு அதனால் ஒரு டிப்ஸ் சொல்லுமோ இல்லை, சிலர் என்ன பண்ணுறாங்க, வேற ஒரு சேனல் வச்சுருக்காங்க, அந்த சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் ப்ரைவேட்டில் போட்டுட்டு யூடியூப் டிப்ஸ் போடுற சேனலாக மாற்றிட்டாங்க. நான் அந்த மாதிரி பண்ணலைங்க. நான் வந்து இது வரைக்கும் என்னுடைய சேனல் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு 9 சேனலை நான் வந்து மானிட்டைஸ் பண்ணியிருக்கேங்க. அதில் பலருடைய இன்டர்வியூன்றது ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது. ஸோ நான் வந்து ஜென்யூனாக என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன். ஏதோ ஒரு சாட் ஜிபிடியிலேருந்தோ இல்லை 4 வீடியோ பார்த்தோ நான் சொல்லலை. நீங்கள் ஃபஸ்ட் கமெண்ட்டில் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ ஏன் Subscribers முக்கியம் இல்லைன்னு சொல்கிறேன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முதல் காரணம், இப்போ என்னுடைய சேனலில் 300 சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது 45,000 வியூஸ் ஒரு வீடியோக்கு போச்சுங்க. அப்போ 300 Subscribers இருந்தும் புண்ணியம் இல்லையா? இப்போ ஒரு 15,000 Subscribers இருக்கும்போதே போன வாரம் நான் போட்ட வீடியோ 1500 வியூஸ் தாங்க போச்சு. இப்போ பாருங்கள், 15,000 Subscribers இருந்தும் 13,500 பேர் தூங்குறாங்க பார்த்தீங்களா? இப்போ ரெண்டுக்குமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நீங்களும் பார்த்துருப்பீங்க, சிலருடைய சேனலில் Subscribers கம்மியாக இருக்கும், வியூஸ் அதிகமாக போயிட்டுருக்கும். Subscribers அதிகமாக இருக்கும், ஆனால் வியூஸ் கம்மியாக வந்துட்டுருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்னங்க Subscribers அப்படியே ஒதுக்கிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் கரெக்ட் கிடையாது. நமக்கு எங்கேஜிங் Subscribers வேணுங்க. இப்போ எங்கேஜிங் சப்ஸ்கிரைபர்ஸ்னால் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் எங்கேஜிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், உங்கள் முன்னால் ஒரு 1000 பேர் இருக்காங்க. இப்போ ஸ்டாண்டப் காமெடியை பொறுத்த வரைக்கும் யார் ரிலேட்டபிளாக, அதாவது நம்ம சொல்கிற ஜோக்கு வந்து எல்லாருக்கும் போய் சேரணும்னு அவசியம் கிடையாது. சில பேர் ரிலேட் பண்ணி அந்த ஹாலில் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுற ஹாலில் வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு 200லேருந்து 300 பேர். அந்த 200லேருந்து 300 பேர் தான் எங்கேஜிங் ஆடியன்ஸ். அந்த மாதிரி ஆடியன்ஸ் தான் உங்களுக்கான ஆடியன்ஸ், மற்றவங்க கிடையாதுங்க. அது மாதிரி தான் யூடியூப்பில் உங்கள் வீடியோவை லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, உங்கள் வீடியோக்காக வெயிட் பண்ணுவாங்க, என்ன வீடியோ போட்டாலும் பார்ப்பாங்க, போஸ்ட் போட்டாலும் பார்ப்பாங்க, ஃபோட்டோ போட்டாலும் பார்ப்பாங்க. இந்த மாதிரி Subscribers தான் எங்கேஜிங் Subscribers. இவங்க தான் நம்மளுக்கு வந்து தேவைங்க. எங்கேஜிங் Subscribers ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கணும்னா உங்களுக்கு 1000 சப்ஸ்கிரைபர்ஸும் 4000 ஹவர்ஸ் வாட்ச் டைம் தான் தேவைன்னு இங்கே யூடியூப் டிப்ஸ் போடுறவங்க எல்லாருமே உங்களை மிஸ்கைட் பண்ணுறாங்க. உண்மை அது கிடையாதுங்க. நீங்கள் யூடியூபுக்கு வெளியிலையும் சம்பாதிக்க முடியுங்க. என்னுடைய கிளைண்ட் பிருந்தான்னு சொல்லிட்டு சாய் டெக்ஸ் அப்படின்ற ஒரு சாரீ சேனல் வைக்கிறாங்க. அவங்க சேனலை நான் தான் கோச் பண்ணேன். 7 மாதம் ஆச்சு அவங்க சேனலை வந்து நாங்கள் மானிட்டைஸ் பண்ணுறதுக்கு. 7 மாதமும் அவங்க சாரீஸ் வாங்கி முதலீடு பண்ணி அந்த வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. மானிட்டைசேஷன் இல்லாமலே அவங்க வந்து பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. இவங்கள மாதிரி வியூஸோ இல்லை சப்ஸ்கிரைபர்ஸோ நோக்கி வந்து அவங்க ஓடவே இல்லை. இப்போ வந்து மாதத்துக்கு 1 lakh rupees அவங்க வந்து டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், இதே மாதிரி அதாவது இவங்களுடைய சப்ஸ்கிரைபர் ரேட் வந்து 3000 தான். இது மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. என்னுடைய சேனல்லே ஒருத்தவர் 33,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காரு. 3000 எங்கே இருக்குது, 33,000 எங்கே இருக்குன்னு பாருங்கள். அவர் என்ன போட்டுட்ருக்காரு தெரியுமா? அதாவது இந்த மாதிரி தோனி பற்றி, விராட் கோலி, இந்த மேட்ச்சில் என்ன நடந்தது, ஐபிஎல்லோடைய அப்டேட் என்ன. அவர் ஸ்டில் மானிட்டைஸ் ஆகலை. அதாவது அவர் அந்த வியூஸ்க்காகத்தான் நோக்கி போயிட்டுருக்காரு. அதுவும் ஷார்ட்ஸ் போட்டுட்டு மற்றவங்களுடைய ஃபேமை அதிகரிச்சுட்டு இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதாவது 3000 சப்ஸ்கிரைபர் வச்சுட்டு 1 lakh rupees earn பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு ஆள் வந்து 33,000 வச்சுட்டு எதுவுமே ஏர்ன் பண்ணாமல் இருக்காங்க. நீங்களே டிஃப்ரென்ஸை பாருங்கள். நீங்கள் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா Subscribers வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நானும் இந்த மாதிரி நினச்சிருக்கேங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சேனல் வச்சுருந்தேங்க. இதுக்கு முன்னாடி பல சேனல்ஸ் வச்சுருந்தேன். அந்த கதைன்றது வேற. அதாவது 1000 Subscribers வரும்போது அந்த 999 இருக்கு இல்லையா, ஒரு Subscribers எப்படா ஏறுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஒன்றுமே கிடையாது. நீங்கள் 1 லட்ச ரூபா சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டு ஒரு மளிகை கடையில் போயிட்டு ஒரு ஜீனி வாங்க முடியுமா? ஜீனினா வந்து சுகருங்க. எங்கள் ஊர் மதுரையில் வந்து அப்படி தான் சொல்லுவோம், சரிங்களா? இப்போது நானே அதாவது இந்த பிப்ரவரி 14 வந்துச்சுன்னா நான் என்னுடைய சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு. அதாவது பிப்ரவரி 14 அப்போ ஃபஸ்ட்டு வீடியோ நான் இந்த சேனலில் போட்டேன். அதாவது அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அது இன்னொரு நாள் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ ஒரு வருஷம் வந்ததுனால எனக்கு ஏதாவது யூடியூப் இன்க்ரிமெண்ட் தரப்போதா? கிடையாது. இப்போ நான் 15,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன், இதற்காக ஏதாவது யூடியூப் வந்து தரப்போதா? அதுவும் கிடையாது. என்னங்க அப்போ நான் வந்து Subscribers கேட்கவே கூடாதுன்றீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல வேணாம்னு நினைக்கிறீங்களா? இப்போ இது வரைக்கும் என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு வேல்யூபிளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படித்தான் நீங்கள் கேட்கணும். எப்படின்னா, அதாவது உங்களுடைய வீடியோ வேல்யூபிளாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். இதனால் இப்போ பிடிக்காதவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண வாய்ப்பு இருக்கா? என்னுடைய வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ பிடிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண போகிறது கிடையாது. சும்மா யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க. This way நீங்கள் வந்து அதாவது வேல்யூ இல்லாத சப்ஸ்கிரைபர்ஸை நீங்கள் ஒமிட் பண்ணுறீங்க. இப்படி ஒமிட் பண்ணுறதுனால உங்களுடைய வியூவர்ஷிப் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. இப்போ நீங்கள் இன்னொரு கொஸ்டின் கேட்கலாம். அதாவது இப்போ நான் சப்ஸ்கிரைபர்ஸை ஃபோக்கஸ் பண்ணலை, வேறு என்ன நான் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த சிடிஆர்னு ஒன்று இருக்குங்க. அதாவது கிளிக் த்ரூ ரேட்டுன்னு சொல்லுவாங்க. உங்கள் வீடியோவுடைய டைட்டிலும் தம்ப்நெயிலும் இது ரெண்டுமே முக்கியங்க. அதுதான் உங்கள் வீடியோவை கிளிக் பண்ணால் தான் நான் வீடியோவை பார்க்க முடியும். அது ரொம்ப முக்கியம். அது ஃபஸ்ட்டு ஃபேக்டர். ரெண்டாவது என்னென்னா, கண்டென்ட். மூணாவது என்னென்னா ரிட்டன்ஷன், அதாவது உங்கள் வீடியோவை தொடர்ந்து பார்க்க வைக்கணும், சரிங்களா? நாலாவது கேட்டகரி தான் வாட்ச் டைமே வருதுங்க. அதாவது யூடியூப் வந்து என்ன விரும்புதுன்னா, உனக்கு Subscribers இருக்குது, இல்லை நீ வந்து ஏதோ ஒரு பொருளை விற்றுக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் நீ யூடியூப் பிளாட்ஃபார்முக்குள்ளே ஒருத்தவங்க உள்ளே வராங்கன்னா நீ ரொம்ப நேரம் அவங்கள வந்து பார்க்க வைக்கிறியா, அதுதான் எனக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. ஸோ அது வந்து முக்கியம். இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா கம்யூனிட்டி பில்டிங்க. நீங்கள் வந்து ஒரு 15,000 சப்ஸ்கிரைபர்ஸோ 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா இது உங்களுக்கு புரியும். புதுசாக வந்திருக்க யூடியூபருக்கு இது புரிய வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது உங்களுடைய சேனலுக்கு ஒரு வீடியோ வைரல் ஆகுதுங்க, 40,000 50,000 வியூஸ் வந்து போகுது, அது முக்கியம் இல்லை, சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து முக்கியம் தானேங்க அப்படின்னு சொல்லுவீங்க, அது முக்கியம் இல்லை, சரிங்க. அதுலேருந்து 10,000 வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபராக மாறுறாங்க இல்லையா, அதுவும் முக்கியம் இல்லைங்க. உங்கள் சேனலை ஒரு தடவை பார்த்துட்டு மறுபடியும் வந்து ரீவிசிட் பண்ணுறாங்கல்ல, அதாவது ரிட்டர்னிங் வியூவராக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் ரொம்ப முக்கியம். இப்போ என்னுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நான் வந்து போன வாரம் ஒரு வீடியோ போட்டேங்க, 2 வீடியோ போட்டேன். ரெண்டுமே இங்கே யூடியூப் டிப்ஸ் போடுறவங்க சொல்கிறத மாற்றி போட்டேன். அதாவது யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கிறதா முக்கியம்னு சொல்லி போட்டிருந்தேன். அப்படி போட்டோன்னே அந்த வீடியோன்றது நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்டாக இல்லை, ஆனால் ஒரு 1500 பேர் பார்த்தாங்க. அப்போது என்னுடைய வீடியோவை வந்து 1500 பேர் பார்க்குறாங்க. அவங்க தான் என்னுடைய கம்யூனிட்டிங்க. அதாவது நான் சொல்கிற கருத்தோட, அதாவது யூடியூபுக்கு வெளியில் சம்பாதிக்கணும்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த கருத்தோட உடன்படுறவங்க என்னுடைய கம்யூனிட்டி. இந்த மாதிரி உங்களுடைய கம்யூனிட்டியை நீங்கள் வந்து ஸ்ட்ராங் பண்ணணுங்க. அதாவது அவங்கள நான் ஏன் இப்போ வந்து ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ விடாமுயற்சி இருக்குது, விடாமுயற்சி சொல்ல வேணாம், ஏன்னா அதில் தான் பிரச்சனை ஆயிரும். இப்போ ஒரு படம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தை வந்து ஏமாற்றி ஏதோ ஒரு கிம்மிக்ஸ் பண்ணி ஒரு ட்ரெய்லரை நல்லா போட்டு உள்ளே கொண்டு வர வச்சுட்டீங்க, உள்ளே அவங்க ஏமாந்துட்டு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து பணம் உங்களுக்கு கிடச்சிருச்சு, சரிங்களா, உங்களுக்கு ஒரு வியூ கிடச்சிருச்சு, அது முக்கியம் கிடையாது. அதாவது ஒருத்தவங்க உங்கள் சேனலை வந்து விசிட் பண்ணுறாங்க, ஒரு வீடியோ மட்டும் பார்க்காம அடுத்தடுத்த வீடியோவும் பார்க்குறாங்க. ஒரு வீடியோ பார்த்துறவங்க மறுபடியும் அடுத்த வாரமோ இல்லை நீங்கள் எப்போ வீடியோ போடுறீங்களோ மறுபடியும் வந்து பார்க்கணுங்க. அது மாதிரி பண்ணுற ஒரு கம்யூனிட்டியை நீங்கள் பில்டு பண்ணணும். இங்கே Subscribers, வாட்ச் டைமு, இல்லை வந்து வியூவர்ஷிப்பு, இதெல்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் வந்து ஒரு கம்யூனிட்டி உருவாக்கணும். யூடியூப் கம்யூனிட்டிக்குள்ளே நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, இங்கே எல்லாருமே ஒரு பேசிக் லெவல் யூடியூப் டிப்ஸ் போட்டுட்ருக்காங்க, how to அப்படின்னு சொல்லி தந்துட்டுருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன்னா, ஒய்ன்ற கான்செப்ட், நீங்கள் எதனால் சேனல் ஓப்பன் பண்ணணுன்றதை நான் சொல்லிட்டு இருக்கேன். இவங்க வந்து எடிட்டிங் செய்வது எப்படி, பேக்ரவுண்ட் ரிமூவ் செய்வது எப்படி, இதெல்லாம் வந்து how to, இது வந்து ஒரு ChatGPT பண்ணும். நான் என்ன பண்ணுறேன்னா, why you should நீங்கள் வந்து ஒரு சேனல் ஓப்பன் பண்ணணும், ஒய் you should earn இப்படின்ற விஷயங்களை நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி நான் வந்து பில்டு பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு சேனல் வச்சுருக்கீங்க, அதில் வந்து க்ரோத் இல்லாமல் ஸ்டக்காக இருக்கீங்க, அல்லது ஒரு சேனல் ஓப்பன் பண்ணணும்னு கூட நீங்கள் நினச்சிக்கோங்களேன். நீங்கள் என்னுடைய பெய்டு பர்சனல் கோச்சிங் வந்தீங்கன்னா, அதாவது இது வந்து பே பண்ணணுங்க, இதுக்கு நீங்கள் வந்து காசு கொடுக்கணும், சரிங்களா? இது வந்து பெய்டு பர்சனல் கோச்சிங். இதில் வந்து நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. அதில் பலருடைய இன்டர்வியூன்றது ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். என்னுடைய கோச்சிங் வந்து ஒரு 4 மந்த்ஸ் டைமுங்க. இந்த 4 மந்த்ஸில் உங்களுடைய சேனலுக்கு 0 to 1000 Subscribers 4000 hours watch டைமும் உங்களுடைய சேனலுக்கு மானடைஸ் மாஸ்டர்ன்ற ஒரு மெத்தட் மூலிமா என்னால் கொண்டு வர வைக்க முடியும். இதற்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த மெயில் அட்ரஸ்க்கு வந்து மெயில் பண்ணுங்கள். மெயில் பண்ணும்போது உங்களுடைய நேம், உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே, உங்களுடைய கோல், என்ன கேஜெட்ஸ் வச்சுருக்கீங்க எல்லாத்தையுமே தெளிவாக அனுப்புங்க. இதுக்கு வந்து நான் பே பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத முக்கியமாக மென்ஷன் பண்ணுங்கள். அப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் எனக்கு மெயில் பண்ணுங்கள், இல்லைனா என்னுடைய யூடியூப் வீடியோஸே பாருங்கள். இந்த மாதிரி அதாவது இன்டெப்த்தான கான்செப்ட்ஸ் என்னுடைய வீடியோஸில் இருக்கும். ஃபஸ்ட் கமெண்ட்டில் என்னுடைய கோச்சிங் வந்தவங்களுடைய இன்டர்வியூஸ் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள்.